ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட டே 44ல் வந்துட்டு பிக் பாஸ் கொடுத்த இன்றைக்கி டாஸ்க் வந்துட்டு கொஞ்சம் ஃபன்னாக தான் பண்ணுறாங்க போல் தெரியுது. இங்கே பாருவெல்லாம் பாட சொல்லிகிட்ருக்காரு. எஃப்ஜே அரோராலாம் சேர்ந்துட்டு செம்மையாக வந்துட்டு எல்லாருமா சேர்ந்து பாடிட்டுருக்குறாங்க. அப்புறம் ஒரே ஃபன் பண்ணிகிட்ருக்காங்க. நான் உன்னை தூக்கிட்டு தான் போவேன்னு சொல்லிட்டு அரோராவெல்லாம் தூக்குறாரு விக்ரம். ஒரே ஃபன்னாக போயிட்டுருக்குது. அப்புறம் நம்ம பாரு வழக்கம் போல் டாஸ்க்லேயே வன்மத்தை கக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி அரோராவை உட்கார வச்சு என் வீட்டுக்காரனை ஒருத்தன் பின்னாடி ஒருத்தி பின்னாடி போயிட்டான் அவன், எப்போ பாரு ராத்திரி பூரா உட்காந்து மெசேஜ் அனுப்பிச்சுனே இருப்பான். அவளுக்கு தான் அவள் வந்துட்டு நாளுக்கு ஒரு துணியை போட்டுக்கிட்டு மினுக்கிட்டு வருவா அப்படின்னு சொல்ல அரோராவும் அதை ஃபன்னாகவே வந்துட்டு சிரித்து கேட்டுக்கிறாங்க. எப்படி இருப்பான்னு சொல்லி கேட்க கமருதீன் கரெக்டாக அரோராவுக்கு வந்துட்டு இப்படி பண்ணுவார். கரெக்டாக வந்துட்டு அதை பார்த்துட்டு தோ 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 இதே மாதிரி தான் பண்ணுவான், என் புருஷனும் இதே மாதிரி தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாரு சொல்லிட்டு இருக்க செம்ம ஃபண்டாக வந்துட்டு அரோரா வந்துட்டு நீ ஒழுங்காக இருந்திருந்தா ஏமா உன் புருஷன் வந்துட்டு இன்னொருத்தி பின்னாடி போக போகிறான் அப்படின்ற மாதிரி கலாய்ச்சி விட்டுறாங்க. செம்ம ஃபன்னாக இருக்கும்னு தான் தோணுது. ஆனாலும் இந்த பார்வதி வன்மத்தை நடுவில் நடுவில் கக்கிட்டே தான் இருக்கிறாங்க. என்ன ஏதுன்றதை ஒரு திருந்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த ப்ரோமோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.